குத்தகை விட போறாங்களாம். தனியார் பள்ளிக்கூடங்கள் அரசு பள்ளிகளை குத்தகை எடுத்து நடத்துவதாம். எவ்வளவு கேவலம் பாருங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கையை இவர்கள் மறைமுகமாக அமுல்படுத்த துடிக்கிறார்கள். அப்ப திமுக என்பது ஆ ராசா மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த திமுகவும் இன்னைக்கு வேற மாதிரி போயின்னு இருக்குது. இதை திசை திருப்புங்க. நாங்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், புரட்சிகர இளைஞர் முன்னணி திராவிட மாடல் சரியான மாடல், திராவிட மாடல் தான் வர வேண்டும் என்று. ஆனால் நீங்கள் திராவிடம் பேசிக்கொண்டு திரா கட்சியின் பேரிலே திராவிடத்தை வைத்துக் கொண்டு திராவிட மாடல் என்று உளறிக்கொண்டு, ஆனால் திராவிடத்துக்கு ஆதரவாக இல்லாமல் ஆரியத்துக்கு ஆதரவாக இருக்கிறீர்கள் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். அடுத்தபடியாக தோழர்களே, தமிழ் புத்தாண்டில் இன்று மார்கழி தொடங்கி மார்கழி கடைசியாக போகி பண்டிகை, அதாவது மார்கழி முடிந்து கடைசி நாள் போகி பண்டிகைன்னு வருவோம். அதுக்கு அடுத்த நாள் தான் தை ஒன்று, தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவோம். எதுக்கு சொல்லுவோம்னா தமிழ் ஆண்டு பிறக்குதுன்னு அர்த்தம். அது நாங்கள் சின்ன வயசுல இருக்கும்போது, எனக்கு ஐம்பத்தி ஆறு வயசு ஆகுது, சின்ன வயசுல இருக்கும்போது கார்டெல்லாம் அனுப்புவோம். அஞ்சு பைசா பத்து பைசா ஸ்டாம்பு ஒட்டி கார்டு அனுப்புவோம். அதுல அந்த கார்டுல என்ன இருக்குன்னா வாழ்த்து மடல்ல தமிழ் புத்தாண்டு பொங்கல் நல் வாழ்த்துக்கள் என்று இருக்கும். இப்ப இந்த ஐம்பது வருஷத்துல இதெல்லாம் மறைஞ்சிருக்குது. இன்னைக்கு ஆரிய புத்தாண்டை சித்திரை ஒண்ணுதான் புத்தாண்டு அப்படின்னு ஒரு அம்மாவே சொல்லிட்டு போகுது. இன்னைக்கு பல பேர் அதை ஏத்துக்கின்னு இருக்கிறான். ஆனா அறிவுள்ள யாரும் அந்த ஆரிய புத்தாண்டு ஏத்துக்க மாட்டான். ஏன்னா எதுலையுமே அது ஒத்து வராது. அறுபது ஆண்டு ஆரிய புத்தாண்டு என்றால் சரி அறிவிக்கிறான். எது எது பொது ஆண்டு? எல்லாரும் அதை பொதுவா ஏத்துக்கணுமா? உலகத்துல எல்லா நாட்டிலையும் அந்த நாட்காட்டி ஏத்து ஏத்துன்னு இருக்கிறாங்களா? பல நாட்டிலையும் ஏத்துக்கலையே. கிபி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லா நாட்டிலையும் ஏத்துன்னு இருக்கிறேனா? கிடையாது. திட்டமிட்டு சதி செய்யற வேலைதான் இந்த ஒன்றிய அரசும் இங்க இருக்கின்ற எடுபடி அரசுகளும் செய்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.